ஹாய் ஆல், இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான நல்ல கிறிஸ்பியான உளுந்து போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வந்து உளுந்து வடை போடுற மாதிரி தான், அதை அப்படியே போண்டா மாதிரி எடுத்து போட போகிறோம். இதுக்கு வந்து நான் இந்த உலக்கில் 2 உலக்கு வந்து ரேசன் அரிசி புழுங்கல் அரிசியும் அதே உலக்கில் 2 உலக்கு வந்து உளுந்தும் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நான் ஊற வச்சுட்டேன். இது ஊறினதுக்கப்புறம் நான் வந்து கிரைண்டர்லேயே அரைச்சிட்டேன். நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா பஃப்னு வரும். இது வந்து நம்ம ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிருங்க. இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றி அரைக்கலாம். நம்ம வந்து வடைக்கு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைப்போம். இது வந்து நம்ம போண்டா மாதிரி போடுறதுனால தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க லைட்டாக. இதோட வந்து ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, நீங்கள் வந்து இஞ்சி வந்து சீவி லைட்டாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடையை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மாவு எடுத்து இந்த மாதிரி போண்டாவாக போட போகிறோம். நம்ம வடை போடுறது கூட கொஞ்சம் டிலே ஆகும். இது வந்து நம்ம மாவு அப்படியே எடுத்து இந்த மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதான். ரொம்ப சீக்கிரமாக போட்டலாம். சீக்கிரமாகவும் வந்து இது வந்து வெந்துடும். நம்ம கடலைப்பருப்பு போட மாதிரி லேட் ஆகாது. இது போண்டாங்கிறதுனால ஈவனாக எல்லா பக்கமே சீக்கிரமாக வெந்துடும். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து உளுந்தும் இருக்கிறதுனால ஹெல்த்தியும் கூட தான். எண்ணெய் வந்து சுத்தமாக குடிக்கவே குடிக்காது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.